இப்ப தொழுவ வக்குத்து வந்துடுச்சுன்னா, கணவன் சாப்பாடு கேட்டாங்கன்னா, எந்த செயல முதல்ல செய்யணும்?
ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்கறாங்க, மார்க்கத்தோட தொடர்புபடுத்தி ஒரு கேள்வி. தொழுகைக்கு நேரம் ஆயிடுச்சு, நம்ம தொழுகைக்காக வேண்டி போய் நிக்க போறோம். இப்ப கணவர் என்ன செய்யறாருன்னா சாப்பாடு கேட்கிறாரு. இப்ப நான் சாப்பாடு கொண்டு கொடுக்கவா அது தொழுகை நிறைவேற்றுவா, மார்க்கத்துல எதை சொல்லப்பட்டிருக்குன்னு கேக்குறாங்க. இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப ஒரு சிறந்த மார்க்கம் என்பதற்கான ஒரு அடையாளம். மனிதனுக்கேற்ற மார்க்கம், மனிதனுடைய உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டோ மனித இயற்கையான குணத்துக்கு எதிராக இஸ்லாத்துல எதுவுமே கிடையாது. எந்த அளவுக்கு இஸ்லாத்துல சொல்லப்படுதுன்னா, நீங்க தொழுகைக்காக வேண்டி பாங்கு சொல்லப்பட்டுச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு பசி எடுத்துருச்சு, இப்ப நீங்க தொலை போவாதீங்கன்றாங்க சொல்லலாம். பசி எடுத்தா முதல்ல போய் சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்ட பிறகு அப்புறம் போய் தொழுகையில் நில்லுங்க. அதே மாதிரி தொழுகையில் நிற்கும் பொழுது உங்களுக்கு மலை ஜலத்தை கூட அடக்க அடக்காதீங்க. யூரின் வர மாதிரி இருக்கு, ஆ வக்து முடிஞ்சிருமா ஜமாத்து முடிஞ்சிரும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, யூரின் கூட போகாம ஒழு செஞ்சு ஓடி போய் நிப்பாங்க. தொழுகும் போது அரக்க பக்கம் ஓடி வருவாப்புல. இதுல ஏதாவது ஈடுபாடு இருக்குமா? வயிற்றுல பசி கொண்டா கொண்டா கொண்டான்னும் போது நம்ம தொழுகையில போய் நின்னா அல்லாஹ்வுடைய நினைவு வருமா? எப்படா போவோம் வீட்டுல பசி சபிக்கு பசிக்குது, என்ன சமைச்சாங்க ஏது சமைச்சாங்க நினைவு போறோம். அல்லாஹ் ரொம்ப இயற்கையா யதார்த்தமா சொல்றான், பசி எடுத்துருச்சா சாப்பிட்டு தொழுகைக்கு வாங்க. இக்காமத்தே சொல்லப்பட்டாலும் சரி, தொழுகைக்கு அழைப்பு கொடுத்துட்டாலும் சரி, பசி எடுத்தா சாப்பிட்டு வந்து தொழுவுங்க. அதே மாதிரி மலைஜலம் வந்து உங்களுக்கு வர மாதிரி இருக்கா, போயிட்டு ஃப்ரீ ஆயிட்டு தொழுகையில வாங்க. இந்த அளவுக்கு ரசூலா சொல்றாங்கன்னா தொழுகை நடந்துகிட்டே இருக்கு. யதார்த்தமா தொழுகைக்கு வரிய வந்த உடனே ரசூலா சொன்னாங்க, ருக்குவை யார் அடைந்து விட்டாரோ அவர் ரக்காயத்தை அடைந்து விட்டார். ருக்குவுல போய் சேர்ந்துட்டீங்கன்னு வைங்க, ஜமாத் நடந்துகிட்டே இருக்குது, அல்லாஹ் அக்பர் ருக்குக்கு போயிட்டாங்க. ஒரு ஆள் வந்து நேரா ருக்குல சேர்ந்துட்டாருன்னா அந்த ரக்காயத்து கிடைச்சிடும். அவர் அந்த தக்பீர் கட்டி அல்ஹம் சுராலாம் ஓத வேண்டாம், நேரா போய் ருக்குல அல்லாஹ் அக்பர் ருக்குல குனிஞ்சிட்டாருன்னா எந்த ரக்காயத்துல இமாமோட இருக்காங்கன்னா அந்த ரக்காயத்தை அவர் கிடைச்சிரும். இது ரசூலா சொன்னாங்க. இது கூட ரசூலா சொல்றாங்க, தொழுகைக்கு வேகமா ஓடி வராதீங்க. வேகமா வேகமா சில பேர் ஓடி வந்து பாத்தீங்கன்னா வழுக்கடிச்சு விழுந்து அடிபட்டதெல்லாம் வரலாறுலாம் உண்டு. இதெல்லாம் இப்படி எல்லாம் ஓடி வராதீங்க, அல்லாஹ் நினைக்கிறது நிதானமா வாங்க. எவ்வளவு அழகா சொல்றாங்க, நிதானமா வாங்க, கிடைச்சது தொழுவுங்க, விடுபட்டதை எழுந்து பூர்த்தி பண்ணுங்க. எல்லாத்துக்கும் நமக்கு அழகா சட்டம் சொல்லப்பட்டிருக்கு. கணவன் பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்கிறாரா, முதல்ல அந்த பசி அத்துங்க போய், அது உங்களுக்கு சுன்னத்து, அது ஒரு தர்மம் உங்களுக்கு. அப்ப முதல்ல அதை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நீங்க தொழுகையில நில்லுங்க, ஒன்னும் குற்றமே கிடையாது. உங்களுக்கே பசி எடுத்தாலும் சரி, பசியா இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க உணவு கேட்டாலும் சரி, அந்த பசியை ஆத்திட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு பிறகு வந்து தொழுகை நிக்கலாம், தப்பு கிடையாது. முதல்ல அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அல்லாஹ் எப்பவுமே சரி, தனக்கு ஏற்படுகிற வணக்கங்கள்ல ஏதாவது குறை இருந்தாலும் கூட அல்லாஹ் மன்னிச்சிருவோம். மனிதனுடைய உரிமைகள்ல நம்ம வந்து குறை வச்சோம்னா அவங்க மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லப்படுறதுனால மார்க்கத்துக்கு முரணா சொன்னா கட்டுப்பட தேவையில்லை. மார்க்கத்துக்கு உட்பட்டு மார்க்கம் அனுமதித்து இருக்கிற காரியத்துல அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுல எந்த தப்பும் கிடையாது. ஆகையினால இந்த எல்லா சட்டத்தையும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். பொதுவா நமக்கா இருந்தாலும் சரி, பிறருக்கா இருந்தாலும் சரி, அதை செஞ்சுட்டு வந்து நீங்க தாராளமா தொழுவலாம். இன்னும் எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா, தூக்கம் வந்தா நீங்க தொழாதீன்றாங்க.
தூக்கமா இருக்கு, ஃபஜ்ர்ல தூங்குறதுன்றது அப்படி சொல்ல வரல, தூக்கம் வந்துருச்சு அதெல்லாம் தூங்கிட்டே இருக்குல்ல, அது கணக்குல வராது, நம்ம நைட்டே படுத்துறோமே, அது அதை வந்து நல்லா தூக்கம் சொல்லிட்டான்னு சொல்லிட்டு தூக்கிட்டே இருக்க கூடாது. இப்ப அசர் தொழு நேரம் ஆகுது, லோகம் மகரிப் நேரம் ஆகுது, தொழுவுன்னு நினைக்கிறோம், ஆனா இன்னும் கண்ணை கட்டுது, ரொம்ப கண்ணை ஒட்டுற மாதிரி இருக்கு, சரி ஒரு அரை மணி நேரம் படுத்துட்டு வந்து தொழுவலாம் அப்படின்னா தூக்கம் வந்தா தொழுது தூங்கிட்டு வந்து தொழுவுங்க. ஏன்னா தூக்கத்திலே நீங்க தொழுகையில் நின்னீங்கன்னா ஈடுபாடு இருக்குமா? இருக்காது. கண்ணு நம்ம ஓதுறோம், ஏதாவது ஒரு ஓதிக்கிட்டே இருப்போம், ஆனா எங்க இருக்கணும்னு தெரியாது நமக்கு, தூக்கத்துல நம்ம போய் விழுந்துருவோம். அப்ப இந்த மாதிரியான தொழுகை வேண்டாம். தூக்கம் வந்தாலும் சரி, பசியா இருந்தாலும் சரி, மலஜலம் வந்தாலும் சரி, அதையெல்லாம் பூர்த்தி பண்ணிட்டு தொழுகைக்கு வாங்கன்னு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டுது. அதை நாம் நடைமுறைப்படுத்துற மக்களா மாறிக்கணும்.